குமார். ப்ரபஞ்ச ஶக்தியை நாம் பெறுவது எப்படி?
ஒரு கேள்வி இன்னொரு கேள்வி தொடர்பே இருக்கு. பொதுவாக இதுக்கு தான் நம்மளுடைய பெரியவங்க வந்து சாதனைகள் அப்படின்னு ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. ஜபம் அப்படிங்கிறது அதுல ஒரு அடிப்படை இது சொல்லலாம். யஜ்ஞானம் ஜப யஜ்ஞோஸ்மி அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றாரு. அதுக்கப்புறம் தியானம், அப்புறம் அஷ்டாங்க யோகம் சொல்லிக்கிட்டு யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரண தியானம் அப்படின்னு ஒரு ஏழு படி இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பயிற்சி பண்ணும்போது, முக்கியமாக இந்த அஷ்டாங்க யோகம் நாம பயிற்சி பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பை ப்ராடக்ட், அது நம்ம மறந்துடக்கூடாது. சித்தி அடைகிறது நோக்கம் இல்லை. ராமகிருஷ்ணன் ஒரு கதை சொல்லுவார். ஒரு முனிவர் கங்கை கரையில உட்கார்ந்து தபஸ் பண்ணார். ரொம்ப நாள் பன்னெண்டு வருஷம் என்னமோ தபஸ் பண்ணி அவருக்கு ஒரு சித்தி வந்தது. என்ன அப்படின்னா, தண்ணிக்க மேல நடப்பாரு. அப்போ அவர் வந்து இன்னொருத்தர் வந்து சொல்றாரு, எப்படி தெரியுமா, பன்னெண்டு வருஷம் தபஸ் பண்ணி நான் இப்ப தண்ணிய கங்கையில நடந்து போயிருவேன் அப்படின்னு. அதுல அந்த இன்னொருத்தர் சொன்னாரா, ஒரு காலெல்லாம் கொடுத்தா இப்போ உடக்காலம் கடத்தி கொண்டு விட்டுருவான், இதுக்கு நீ பன்னெண்டு வருஷத்தை வீணாக்குனியா, இதுக்கு முதல்ல ஆண்டவரை கும்பிட்டு இருக்கலாம் அப்படின்ட்டு சொன்னாரா. அதனால சித்திகள் அப்படிங்கிறது நம்முடைய லட்சியமாக இருக்கவே கூடாது. நாம ஆன்மீக பாதையில போகும்போது சித்திகள் வரும். மண்டைக்காடு கொடைக்கு போறோம், மண்டைக்காட்டம்மனை பாக்குறதுக்கு வழியில முட்டாய் கடை பலூன் கடை எல்லாம் இருக்கதான் செய்யும். தேவைப்பட்டா வாங்கிக்கலாம், இல்ல தரிசிச்சு தரிசிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது வாங்கிக்கலாம். அந்த வழியில முட்டாய் கடை பலூன்கள் ஸ்டக் ஆயிடக்கூடாது. நம்முடைய லட்சியம் பகவான் அடைகிறது. அந்த லட்சியத்தை பார்த்து நாம போகணும். அப்ப அதுக்கு இந்த அஷ்டாங்க யோகம் மாதிரிப்பட்டது சாதனைகள். நமக்கு நியாய வைசேஷிக சாங்கிய யோக பூர்வ மீமாம்சா உத்தர மீமாம்சான்னு ஆறு தர்சனங்கள் உண்டு. அதுல ஆறாவது தான் வேதாந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தர மீமாம்சா. இந்த உத்தர மீமாம்சா அதுக்கு முன்னாடி இருக்கிற அஞ்சுல உள்ள நல்ல நல்ல அம்சங்களை எடுத்துக்கும். அந்த மாதிரி அது அஷ்டாங்க யோகத்துல உள்ள பகுதிகளை சாதனைக்காக வேண்டி எடுத்துக்குது. அவங்களுடைய பிலாசபியை நம்ம எடுத்துக்கிறது இல்லை. நான் அவங்க பிலாசபி கொஞ்சம் வித்தியாசம். அந்த பிலாசபி பகுதியை நம்ம எடுத்துக்கிறது இல்லை, ஆனா அவங்களுடைய சாதனை பகுதியை எடுத்துக்கிறோம். அதுல ஜப தியானங்கள் எல்லாம் வருது. இந்த மாதிரி விஷயங்களை நாம பண்ணும்போது நமக்கு நாம யாரு அப்படின்னு நம்மளுக்கு உள்ள இருக்கக்கூடிய இறை சக்திய தெய்வ அம்சத்தை கண்டுபிடிக்கக்கூடிய திறமை நமக்கு வரும். உம் பொதுவா அதனால ஒரு ஹிந்துவினுடைய வாழ்க்கை சந்தியாவந்தனம் அப்படிங்கிற ஒரு பிராக்டிஸோட மந்திர தீட்சை கொடுத்து சந்தியாவந்தனம் பண்றது அப்படிங்கிறத ஆரம்பிப்பாங்க. துரதிருஷ்டவசமா பல காரணங்களால நாம நிறைய பேருக்கு சந்தியாவந்தனம் என்னன்னு தெரியாது. நமக்கு முந்தின தலைமுறைக்கு சந்தியாவந்தனம்னா விளக்கேற்றி ராமநாமம் சொல்றதுங்கிற அளவுக்கு அது ஒண்ணு இருந்தது. உண்மையான சந்தியாவந்தனம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம அதை கடைபிடிக்க முயற்சி பண்ணோம்னா, அது சின்ன குழந்தையில இருந்தே பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்தோம்னா பிறகு பிறகு அது அவங்களுக்கு பெரிய பிரயோஜனங்களை கொடுக்கும்.
இதுல எவ்வளவு நாள் நம்ம பயிற்சி பண்றோம், தபஸ் பண்றோம் அப்படிங்கிறது இல்ல. இதுல பெரியவங்க சொல்றாங்க, வேற வேற யுகங்களுக்கு வேற வேற மாதிரியான சாதனை முறைகள். கலியுகத்துக்கு பகவான் நாமத்தை சொன்னாலே போதும். ஹரேர் நாமைவ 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 கேவலம் கலவு நாஸ்தியேவ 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 உபாயம் அப்படின்ட்டு பாகவதத்துல ஒரு வரி வருது. கலியுகத்துல நமக்கு வந்து பழைய காலத்துல மாதிரி ஆயிரம் வருஷங்கள் தபஸ் பண்ணுனான், இப்ப நமக்கு வந்து நூறு வயசு வரை நம்ம இருப்போமாங்கிறதே கேள்வியா இருக்கு. அதனால ஆயிரம் வயசு வருஷம் நம்ம தபஸ் பண்ண முடியாது. அதனால அதுக்கு எளிமையான உபாயம் நாம ஜபம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. நம்ம அதுலயே தொடங்கலாம். அப்புறம் நம்ம ஒவ்வொருத்தரும் முன் ஜென்மத்துல எங்க தபஸ் பண்ணி விட்டுட்டு வந்திருக்கோம் தெரியாது. அதனால விட்ட இடத்துல இருந்து மிச்சம் மீதி இந்த ஜென்மத்துல நம்ம கன்டினியூ பண்ணிக்கலாம். ஆனா தொடங்குறது குறைஞ்சபட்சம் மந்திர தீட்சை வாங்கி நாம ஜபம் பண்றதுலையாவது இருக்கட்டும். இதெல்லாம் நமக்கு பயிற்சிகள், ப்ரபஞ்ச சக்தியை நாம நம்முடைய சக்தியா மாத்துறதுக்கு.